lokesh kanagaraj இன்னைக்கு தமிழ் சினிமா மட்டுமில்ல, இந்திய சினிமாலேயே ஒரு அதிரடியான ஆக்ஷன் பட இயக்குனர் அப்படிங்கிற ஒரு பேர் எடுத்திருக்காரு அப்படின்னா சாதாரண விஷயமே இல்லை. அவர் இயக்கிய எல்லா படங்களும் தாறுமாறு ஹிட்டு, மிகப்பெரிய வெற்றி, சூப்பர் ஹிட்டு, இண்டஸ்ட்ரி ஹிட்டு, இப்படி கலந்து கட்டி வெற்றி மட்டும்தான் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து முத்திர பதிச்சு வந்துட்டு இருக்காரு நம்ம lokesh kanagaraj அவர்கள். அதாவது மாநகரம், கைதி, மாஸ்டர், விக்ரம், கூலின்னு நாமளும் ஏகப்பட்டதால சொல்லியாச்சு அவர் வெற்றிகளை பற்றி. ஆனால் அவருடைய கஷ்டம், அந்த வெற்றியை பெறுவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாருங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். இன்னும் சொல்ல போனால் கைதி படத்தோட ஷூட்டிங்க்கு முன்னாடி மாநகரம் படம் முடிச்சுட்டு என்ன படம் இயக்கலாம், நம்ம சூர்யாவோட இரும்பு கை இயக்கலாங்கும் போது அது பெரிய பட்ஜெட் படம் அப்படின்ட்டு வேறு ஏதாவது கதை பண்ணலாம் அப்படிங்கும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா one and only script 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 இதை மட்டும்தான் சிந்திச்சுட்டே இருந்தாராம். அவருடைய மனைவி, மகள்கள், குடும்பம், ஃப்ரெண்ட்ஸ் இதை பற்றி எந்த வித கவலைப்படவும் இல்லையா, அவங்கள டச்சே இல்லையா. ஏன்னா ரெண்டாவது படம் தான் ஒரு இயக்குனருக்கு நிஜமான முதல் படம். அந்த படம் ஜெயிச்சா மட்டும்தான் நம்ம தமிழ் சினிமாவில் நிலைக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சு வச்சுக்கிட்டு அவருடைய என்ன சொல்கிறது எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டாராம். ஸோ எனி டைம் எஸ்ஆர் பிரபுவோட ஆஃபீஸில் உட்காந்து ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட்னு ஸ்கிரிப்டை பற்றி மட்டுமே பேசுவாராம், சிந்திப்பாராம், நடப்பாராம், படுப்பாராம். ஒரு கட்டத்தில் அவருடைய பெயரே ஞாபகம் இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து மறந்துட்டாரு அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. ரொம்ப மிகைப்படுத்தி சொன்னாலும் கூட கிட்டத்தட்ட அதை ஒட்டி அவர் வந்து அந்த அளவுக்கு அர்ப்பணிப்போடு இருந்தார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ கைதி படத்தோட விஸ்வரூப வெற்றியை பற்றி நான் சொல்ல தேவையில்லை. கார்த்திக்கு முதல் 100 கோடி வசூல், அதுக்கப்புறம் மாஸ்டர், விக்ரம் கேட்கவே தேவையில்லை, பட்டைகளை பேசி இண்டஸ்ட்ரி ஹிட்டு, லியோ, அந்த வெற்றிகள் வந்து பார்த்தீங்கன்னா லியோங்கிற ஒரு சுமாரான படத்தை கூட தூக்கி அடிச்சிருச்சு, வேற அளவுக்கு கொண்டு போயிடுச்சு. இப்போ மீண்டும் இன்னொரு கைதி மாதிரியோ விக்ரம் 2 மாதிரியோ ஹிட்டு கொடுத்தே ஆகணும். மாஸ்டர் வந்து லியோ இந்த ரெண்டு படங்களும் சுமாரான படங்கள்லாம் கூட வசூலில் அடிச்சு நொறுக்கிடுச்சு. அது காரணம் தளபதி விஜய். பட் இந்த படம் ஒரு கைதி மாதிரி விக்ரம் 2 மாதிரி மிகப்பெரிய ஹிட் அடிக்கணும்னா கண்டிப்பாக கைதியில் இருந்த அதே அர்ப்பணிப்பு வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி lokesh எல்லாத்தையும் துறக்க ஆரம்பித்தார். இப்போ அவரே என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்னுடைய 36வது வயது 37வது வயதில் வந்து பார்த்தீங்கன்னா என் லைஃப்லேயே வந்து நான் இப்படி இருந்ததே கிடையாது. இந்த 2 வருஷமாக என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய நண்பர்கள், வேற எதை பற்றி எனக்கு சிந்தனையே கிடையாது. ஒரே ஒரு சிந்தனை தான், அது இந்த கூலிங்கிற படத்தை பற்றி மட்டும்தான். இந்த coolie படத்தை நம்ம நினச்ச மாதிரி கொண்டு வரணும், படத்தை மிகப்பெரிய ஹிட் ஆக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் மட்டும்தான் கூறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமாக coolie கார்த்திக்கு ஒரு கைதி போல, நம்ம கமலுக்கு ஒரு விக்ரம் 2 போல, ரஜினிக்கு இந்த coolie அமையும்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். ஸோ lokesh கனகராஜோட இந்த அர்ப்பணிப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, இந்த ஒரு வெறித்தனத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.